மறைச்சாங்கன்னா நடக்கிறது வேறன்ட்டான்ல. அவங்களுக்கு அறிவிக்கிற எந்த ஒரு செய்தியும் அவங்க என்ன செஞ்சதில்லை, மறைச்சது இல்லை. அவர்களுக்கு என்னவெல்லாம் தெரியுமோ அதுல ஒரு கடுகளவு கூட கணக்கு அவர்கள் வைத்துக் கொண்டு மீதியெல்லாம் நமக்கு சொன்னார்கள் உங்களால சொல்ல இயலுமா? சொல்ல முடியாது. மறைச்சா நடக்கிறது வேற நினைஞ்சிட்டான், கடுமையாக எச்சரிக்கை பண்ணிட்டான். அதனால இதுதானே தவிர மற்றபடி விஷயங்கள்ல எல்லாமே வாழ்நாள் முழுவதும் ஒட்டுமொத்தவங்க வாழ்க்கையும் மறைவானதை, எதிர்காலத்தில் நடக்கக்கூடியதை, முன்காலத்தில் நடந்ததை எல்லாம் சிந்தித்து அறியக்கூடிய வகையில அல்லது கண்முன்னே அப்படி பார்த்து அறியக்கூடிய வகையில் படைக்கப்படல. அவங்க படைக்கப்படலைன்னா வேற யார் படைக்கப்பட்டிருப்பா? எப்படி இதையெல்லாம் அதிர்ஷ்டக்கல்லு அது இதெல்லாம் நீங்க எப்படி நம்புறீங்க? எப்படி இந்த சகுனத்தை எல்லாம் நம்புறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி தந்தது யார்? இதுதான் மேட்ருங்க. அப்ப இந்த விஷயத்துல இஸ்லாம் ரொம்ப தெளிவாக மூட நம்பிக்கையில ஒழித்து கட்டுவதற்கு வந்து இப்படி ஒரு அளவுகோல் வைப்பதை பார்க்கிறோம். அடுத்ததாக இது வேற, இது ஒரு டாபிக் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், இது முடிஞ்சது. அடுத்து என்னன்னு கேட்டா கடவுள் சம்பந்தமாக, ஏன்னா கொள்கையில உள்ள குழப்பங்கள்லாம் எங்க வரும்னு கேட்டா மதத்துக்கு அப்பாறு வெளியே நிக்கிறான் பாருங்க, அவனை எல்லாம் வந்து ஆன்மீகம்னு சொல்லி ஏமாத்த முடியாது. அவன் தான் இல்லைங்கிறானே, அவன் தான் போங்கடா எல்லாம் போய்கிட்டு போயிடுவான், அவனெல்லாம் ஏமாத்த முடியாது. இந்த ஆன்மீகம்ல நம்பக்கூடியவங்களை, கடவுளை நம்பக்கூடியவங்களை தான் அதிகமா ஏமாத்த முடியும். ஏன் அப்படி ஏமாத்த முடியுது? உண்மையில பார்க்க போனா கடவுளை நம்புறவனை தான் ஏமாத்த முடியாம இருக்கணும். கடவுளை எவன் நம்புறானோ அவன் வந்து ஏமாத்தப்படாம இருக்கணும். கடவுளை யார் நம்பலையோ அவன் ஏமாத்தப்படணும். அதுதான் சரியான லாஜிக். ஆனால் இன்னைக்கு என்ன பாக்குறோம்னு கேட்டா கடவுளை யார் நம்புறாங்களோ அவங்களை என்ன செய்யலாம், ஈஸியா ஏமாத்தி போடலாம். கடவுளை நம்பாதவர்களை அவ்வளவு லேசா ஏமாத்த முடியல. அவங்க அப்படித்தான் இருக்கிறத பாக்குறோம். ஆனால் இஸ்லாம் வந்து அந்த இதை கவனிக்கிறது. இந்த மாதிரி இவங்க எதுக்கு ஏமாறுறான், கடவுள் பேரை சொல்லி எப்படி ஏமாத்தப்படுறான்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது கண்டுபிடிச்சு அந்த இறைவன் பேரை சொல்லி ஆன்மீகத்தின் பேரை சொல்லி ஒரு நபர் கூட ஏமாற்றப்படக்கூடாது என்பதில் இஸ்லாம் ரொம்ப கூடுதலான கவனம் செலுத்தி அதற்கு அடுக்கடுக்கான விதிமுறைகளையும் சரத்துகளையும் நமக்கு உண்டாக்கி ஏமாற்றுவதிலிருந்து நம்மளை காப்பாற்றுகிறது. அதாவது கடுமையான விதிமுறைகள் போட போட நம்மளை ஏமாற்ற முடியாது தானே. விதிமுறைகளே இல்லைன்னு சொன்னா ஏமாத்தி போயிடலாம். விதிமுறைகள் ரூல்ஸுகளை அதிகமா போடும் பொழுது ஏமாற்ற முடியாம போயிடும். ஃபர்ஸ்ட் வந்து மனிதன் எதனால ஏமாறுறான் தெரியுமா? கடவுள் விஷயத்துல அவன் நினைக்கிறான் கடவுள்டா யாரு, கடவுள்ங்கிறவர் எங்கேயோ இருக்கிறார், அவருக்கு நமக்கு எந்த தொடர்பும் இல்லை, அவரை நம்மால் நெருங்கவே முடியாது, அவர்கிட்ட நம்மால் பேசவே முடியாது, அவர்கிட்ட வந்து சில குறிப்பிட்ட ஆட்கள் தான் என்ன செய்ய முடியும், அவர்கிட்ட போய் பேச முடியும், குறிப்பிட்ட பாஷையில தான் அவர்கிட்ட போய் பேச முடியும், குறிப்பிட்ட முறையில தான் பேச முடியும். அவர்கிட்ட எப்படி பேசுறதுங்கிற அந்த மெத்தட் நமக்கு தெரியுமா? அவர்கிட்ட என்ன பாஷையில பேசணுங்கிறது நமக்கு தெரியுமா? அவரை எந்த நேரத்தில் போய் அணுகிறது நமக்கு தெரியுமா? நமக்கு தெரியாது. அவன் பாட்டுக்கு அவன் எங்கேயும் நிக்கிறான். நமக்கு ஏதாவது வேணும்னு சொன்னா நம்ம போய் இறைவன்ட்ட கேட்க முடியாது. நம்ம என்ன செய்யணும்? அதுக்குன்னு உள்ள ஆட்களை புரோக்கர்களை பிடிச்சி நீங்க பார்த்து எங்களுக்கு வாங்கித்தாங்க, நீங்க வாங்கி தந்தாலும் ஆச்சு, அப்ப ஏமாத்திடுவானா இல்லையா? நீ இறைவன்ட்ட நீனா கேட்டா ஏமாத்த முடியாது. என்னைய வச்சு கேட்க சொன்னேன்டா, மனுஷன்ல ஏமாத்துறானே.
மந்திரியுடைய நான் தான் பிஎன்னு சொல்லி கையெழுத்து போட்டு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு ஓடி போயிடுறானே. அடே, மனுஷனுக்கு புரோக்கரா இருக்கிறவனே மந்திரி பேரை சொல்லிட்டு பொய்யான கையெழுத்து போட்டு ஏமாத்திட்டு போயிடுறான், முதலமைச்சர் பேரை சொல்லிட்டு ஏமாத்திட்டு போயிடுறான். அதே மாதிரி கள்ள நோட்டு அடிச்சு ரிசர்வ் பேங்க் கவர்னர் கையெழுத்து அவனே போட்டு என்ன செய்யறான், கள்ள நோட்டு அடிச்சு ஏமாத்திட்டு போயிடுறான். அப்ப இடையில தரகர்ந்து வரக்கூடிய இடங்கள்ல எல்லாம் பெரும்பாலும் ஏமாத்திட்டு போயிடுறான். அப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இறைவனுக்கு நீ நேரடியாக நெருங்காம ஆட்களை வச்சு நீ அணுகணும்னு நினைச்சால் அவன் யார்? உன்னை ஏமாத்த வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்ப இது ஒவ்வொரு மனுஷனும் அவன் நல்லவனா கெட்டவனா எடை போட்டு கண்டுபிடிக்க இயலுமா? ஒரு மனுஷன் நல்லவன் கெட்டவன் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது வெளியில அடையாளம் இருக்குதா? இல்ல. வெளியில பார்த்தா இவன் மகா ஆடு பயிலா இருப்பான்னு ஒரு ஆளை பார்த்தோன்னு நமக்கு தோணும். ஆனா உள்ள விசாரிச்சு பார்த்தா ரொம்ப தங்கமானவனா இருப்பான். வெளியில ஒருத்தனை பார்த்தவனே டேய் ஒரு மாதிரியா இருக்கான் ஆள் அப்படின்னு நினைப்போம். அவன் மேல நமக்கு சந்தேகம்லாம் வரும். ஆனா அவனுக்கு எந்த ஒரு கேஸும் இருக்காது, யாரும் திருடி இருக்க மாட்டான், யாரும் ஏமாத்தி இருக்க மாட்டான், மோசம் செஞ்சிருக்க மாட்டான். இன்னொருத்தனை பார்ப்போம், இந்த மாதிரி ஒரு தங்கமான ஆளு பாத்தீங்களா, ஜுப்பா பாத்தீங்களா, தலப்பா பாத்தீங்களா, தாடியை பாத்தீங்களா, தஸ்மி உருட்டுறதை பாத்தீங்களா, பள்ளிவாசலும் ஆளுமா இருக்கிறத பாத்தீங்களான்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அவன் என்ன செய்வான், ஓதி கொடுக்க போற பொம்பளை கூட்டு ஓடி போயிருவான். நடக்குதா நாட்டுல? நடக்குதா இல்லையா? நாட்டுல நடக்கிறது. அப்ப நம்ம எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கு நமக்கு முடியாது. மனிதனை வந்து அவனுடைய தோற்றங்களை வைத்து, பழக்க வழக்கத்தை வைத்து, அவனுடைய கலரை வைத்து, அவன் இருக்கிற உயரத்தை வைத்து, அவன் பேசுகிற முறையை வைத்தெல்லாம் இவன் நல்லவன் உங்களுக்கு கண்டுபிடிக்க இயலுமா? கண்டுபிடிக்க இயலும்னா புரோக்கரா வச்சுக்கிற சொல்லிடலாம். கண்டுபிடிக்க இயலும்னா அல்லாஹ் என்ன செய்யலாம், அடே நல்லா பார்த்து நல்ல புரோக்கரா பாத்துக்கடா, என்கிட்ட வர்றதா இருந்தா ஏமாத்து புரோக்கர்ட்ட போவாதுன்னு அல்லாஹ் சொல்லலாம். எப்படி கண்டுபிடிப்ப? உலகத்துல நீ புரோக்கர் ஒழுங்கா கண்டுபிடிக்க மாட்டேங்கிற. மனுஷன் வச்சுக்கிற புரோக்கர்லயே இவன் நெசமா வந்து மந்திரியுடைய புரோக்கர் தானா, இவன் முதலமைச்சர் புரோக்கர் தானா, இவன் வந்து கலெக்டருக்கு புரோக்கர் தானா அப்படின்னு உன்னால கண்டுபிடிக்க இல்லை. மனுஷன் புரோக்கர்லயே அவன் ஒரிஜினல் புரோக்கரான்னு உன்னால கண்டுபிடிக்க இல்லைன்னு சொன்னா, அல்லாவுடைய புரோக்கர் ஒருத்தன் கிளம்புனான்னு சொன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? இது யாவது போட்டோ எடுத்துக்கொண்டாவது காட்டலாம். முதலமைச்சர் நான் நிக்கிற மாதிரி காட்டி நான் தான் புரோக்கர் பாத்துக்கிறேன் பக்கத்துல நிக்கிறேன்னா அல்லாவோட போட்டோ எடுத்துக்கொண்டா காட்ட அல்லாவுக்கு புரோக்கர் சொன்னா கடவுளுக்கு பக்கத்துல நின்று போசு கொடுத்து பாத்தீங்களா நான் கடவுள் பக்கத்துல நிக்கிறேன், நான் தான் ஆளு, என்கிட்ட கொடுங்க நான் கொண்டே கொடுத்துறேன் அப்படி ஏதாவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப அந்த புரோக்கரை நம்புற விஷயம் வந்தால் மனிதன் வந்து நாசமா போயிருவான். எப்படி அவன் கண்டுபிடிப்பான்? நல்லவன் கெட்டவன் நீனே கண்டுபிடிக்க அல்லாஹ் விட்டால் அல்லாவா? ஒரு புரோக்கர் இடையில வர்றான், அவன் நல்லவனா பார்த்து நீ தேர்ந்தெடுத்துக்க, நீ கெட்டவன்லாம் ஏமாந்துடாது, நம்ம இதுல அல்லாஹ் விட்டான்னு சொன்னா அந்த அல்லாஹ் நமக்கு எதுக்குங்கிற? நமக்கு எப்படி முடியும்? நமக்கு முடியாத ஒண்ண நம்ம மீது சுமத்தக்கூடியவன் அல்லாவா இருப்பானா? அப்ப இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, இந்த நோய்க்கு வேற காரணம், இதுக்கு வேற மாதிரி போதனை செஞ்சா சரியா வராது. அல்லாஹ் எப்படி அடிக்கிறான்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க, உலகத்துல ஒவ்வொரு மனுஷனும் வழங்கிக்க, நீ யாரை உனக்கு ரொம்ப நெருக்கம் நினைக்கிறியோ அதை விட நான் தாண்டா உனக்கு நெருக்கம். இதான் பாயிண்ட். அல்லாஹ் அடிக்கிறான், நெத்தி அடிமாங்கல்ல. அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? அடே அவன் தூரமா இருக்கிறான்னு சொல்லி தானே புரோக்கரை தேடுற. நம்மளா பார்க்க இயலாது, நம்மளால அணுக இயலாது, நம்மளால பேச இயலாது, நம்மளால பிரார்த்தனை பண்ண இயலாது, நம்ம எல்லாம் கேட்டா அவன் கண்டுக்கவே மாட்டான், நம்மளாம் அற்பமான ஆளு, பெரிய பெரிய ஆளுக்கு தான் போய் அவனை சந்திக்க முடியும் அப்படிதான் நினைக்கிற. கிடையாதுடா. உன் அப்பனுக்கு நீ எவ்வளவு நெருக்கமோ அதை விட அவன் நெருக்கம். உன் பொண்டாட்டிக்கு நீ எவ்வளவு நெருக்கமா இருக்கிறியோ அதை விட அல்லாஹ் நெருக்கம். அல்லாஹ் எப்படி சொல்றான்னு கேட்டா, இஸ்லாம் மட்டும் தான் சொல்லுது, மனிதனே முதல்ல நீ கடவுளை புரிஞ்சிக்க, கடவுள் எல்லா மனுஷனுக்கும் நெருக்கமானவர். எல்லாத்துக்கும் நெருக்கமானவன் எனக்கு ஏன் புரோக்கரு? எல்லாத்துக்கும் நானே டெய்லி போய் பிரதமர் மன்மோகன் சிங் கிட்ட போய் பேசிட்டு வர வேண்டாம், நான் எதுக்கு, எனக்கு எதுக்கு புரோக்கர்னு? நான் எப்ப வேணாலும் ஒரு போன்ல பேசுவேன், எப்ப வேணாலும் அவர் கூப்பிட்டா என் வீட்டுக்கு வந்துருவாரு, நான் கூப்பிட்டா அவர் வீட்டுக்கு போயிருவேன், எனக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இருந்தா நான் எதுக்கு பிரதமர்கிட்ட போறதுக்காக வேண்டி புரோக்கர் வைக்கிறேன்? எனக்கு நான் தான் டெய்லி பேசுறேனே, பேச முடியுமே? சும்மா சொல்றேன், பிரதமர்கிட்ட பேசுறேன் நினைக்கிறாதீங்க. அப்படி இருந்தா பிரதமருக்கு எனக்கு அப்படி ஒரு கனெக்ஷன் இருந்தா அப்ப நான் புரோக்கர் அப்பனா வைக்க மாட்டேன்ல. அப்ப அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, பிரதமர்கிட்டையாவது ஒருத்தன் ரெண்டு பேர் தான் அப்படி கனெக்ஷன் வச்சுக்கிறேன். அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் அனைவரும் வச்சுக்கிறேன். அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் அவ்வளவு பேரையும் தெரிஞ்சு வச்சிருக்கான். இப்ப நாம என்ன எப்படி இருக்கோம்னா, இப்ப நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம், இப்படி உட்கார்ந்து இருக்கோம்ல, இவ்வளவு பேர் என் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறீங்க, இவ்வளவு பேர்லையும் இப்படி கூட்டமா உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னு தான் எனக்கு தெரியும். நான் உங்களை கண்ணால பாக்குறேன், ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஒன்றரை மணி நேரம் நான் பார்த்தாலும் உங்களுடைய ஃபுல் டீட்டெயில் எனக்கு தெரியுமா? ஒரு 200 பேர் இருப்பாங்க, இதுதான் தெரியும் எனக்கு. எனக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான். ஆனால் அல்லாஹ்வுக்கு என்ன தெரியும்? இவரை பத்தி தெரியும். என்ன தெரியும்? இவருக்கு வயசு என்ன, இவர் வருமானம் என்ன, இவர் பொண்டாட்டி எங்க இருக்கிறாங்க, இவருக்கு எத்தனை புள்ள, இவர் எத்தனை லீவ்ல வந்திருக்கிறாரு, இப்ப என்னத்துக்கு உட்கார்ந்து இருக்கிறாரு, இது முடிச்சிட்டு என்ன செய்வாரு, உட்கார்ந்து கேட்கிறாரா, கேட்கிற மாதிரி சும்மா நடிக்கிறாரான்னு ஒரு ஆளை பத்தி, இவரை பத்தியும் தெரியும், இவரை பத்தியும் தெரியும், இவரை பத்தியும் தெரியும், இவரை பத்தியும் தெரியும், என்ன பத்தியும் தெரியும், உங்களை பத்தி அப்படி தெரியும். இப்ப நான் உங்க முன்னாடி நிற்கும் போது எனக்கு வந்து யாரை பத்தியும் ஒண்ணுமே தெரியாது. உட்கார்ந்து உங்க கோலம் மட்டும்தான் எனக்கு தெரியும், உங்க தோற்றம் மட்டும்தான் எனக்கு தெரியும், உங்களுக்கு என்னுடைய தோற்றம் மட்டும்தான் தெரியும். நான் என்னத்துக்கு பேசுறேன், என்ன நோக்கத்துல பேசுறேன், எனக்கு பின்புலம் என்ன, இதை பேசுறதுனால நான் ஏதாவது லாபத்தை எதிர்பார்க்கிறேன்னா, எனக்கு ஏதாவது வேணுங்கிறது இதை பண்றேன்னா, நான் நடிக்கிறேன்னா, இதெல்லாம் யாருக்கு தெரியும்? அவன் ஒரு ஆளுக்கு தான், உங்களுக்கு தெரியாது. என்னை முன்னுக்கு நீங்க நேருக்கு நேரம் நீங்க பார்த்தாலும் உங்களால் அதை கண்டுபிடிக்க இயலாது. அப்ப அல்லாஹ் எப்படி இருக்கிறான்னு கேட்டா, நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்படி நீ யாருங்கிற உன்னுடைய ஃபுல் டீட்டெயிலையும் அறிஞ்சு வச்சிருக்கிற ஒருத்தனுக்கு எதுக்குடா புரோக்கரு? உன்னை பத்தி அம்புட்டமட்ட வயசுக்கு ஃபுல் டீட்டெயில் கையில வச்சுக்கிறானே, உன்னுடைய அவ்வளவு உனக்கு தெரியுமே, உன்னுடைய பலவீனம், உன்னுடைய தேவை, உன்னுடைய குறை, உன்னுடைய மனக்கவலை, உனக்கு என்ன வேணுங்கிறது எல்லாமே உனக்கு தெரியுமே. அப்ப எல்லாம் தெரிந்து உன்னை அப்படி விளங்கி வச்சிருக்கிறான்னு கடவுளை நம்பி விட்டால் கடவுள் பேரை சொல்லி எவன் ஏமாத்துவான்? அட உனக்கு எவ்வளவு தெரியுமா அவ்வளவு எனக்கும் தெரியும், போடான்றோம்ல, வாங்க நான் அல்லாட்ட கூட்டிட்டு போறேன்.
நான் சொல்லி அல்லாட்ட வாங்கி தரேன், நீ என்னடா சொல்லி வாங்கி தர்றது? ஏன் அல்லாட்ட நானே கேட்பேன்டா, உன்னை எவ்வளவுக்கு அல்லாவுக்கு தெரியுமோ அதே அளவுக்கு என்னையும் தெரியும்டா அப்படி சொல்லிடுவோம்ல. நான் போய் கடவுள்கிட்ட வாங்கி தரேன் எவனா சொன்னா நம்ம என்ன சொல்லணும்? நீ எதுக்குடா வாங்கி தரணும்? உனக்கு அவனை எவ்வளவுக்கு தெரியுமோ அதே அளவுக்கு எனக்கும் தெரியும், உன்னை அவனுக்கு எவ்வளவு தெரியுமோ அதே அளவுக்கு என்னையும் அவனுக்கு தெரியும். உன்னை உனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கும் தெரியும், உன்னை அவன் தெரிஞ்சு வச்சுக்கிற அளவுக்கு தான் என்னையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறான். இப்ப நீ என்னடா வசதி, நான் என்னடா மட்டும், நீ எதுக்குடா எனக்கா வாங்கி தரணும்? நீ எப்படி கேப்ப? சரி கேட்கிறேங்கிற எப்படி கேப்ப? இங்க இருந்து கேளு, நான் ஒத்துக்கிறேன். எப்படி கேட்கணும்? கண்ணு மலர் வச்சு வாங்கி தர்றேங்கிறல்ல, மேல போ, நாங்க பாத்து.